Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முப்பத்தோரு அடிக்கு இருபத்தி ரெண்டு அடி அளவுள்ள வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது மேற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானை நமக்கு வந்து கிழக்கு மேற்கு வந்து ஒரு முப்பத்தொன்று ஆறு இன்ச்சுக்கும் தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு அடி மூணு இன்ச்சுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அறுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட், அதாவது நியர்லி ஒன்றரை சென்ட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். ஸோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். அடுத்து ஹால் இருந்து ரைட் சைடில் போகிறப்ப ரெண்டு ஏரியா வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூம் போகிறக்கு. ஸோ இங்கே வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து இந்த ரெண்டு ரூமுக்கு சென்டரில் பார்த்திங்கன்னா வந்து அதாவது உள்ள பெட்ரூம் வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட் வந்து போட்டிருப்போம். ஸோ இங்கே வந்து டாய்லெட் வந்துடும். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து இன்னொரு மெயின் டோர் வந்து கிழக்கு திசையில் வேணும் அப்படிங்கிறனால வந்து நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மெயின் டோர் இந்த இடத்துல வந்து போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் இந்த பிளான் கூடிய நம்ம டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த நமக்கு வந்து அஞ்சு கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வந்துடும், அதாவது மேற்கு பகுதியில் வந்து வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது போர்ட்டிகோவில் மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ, அது பார்த்திங்கன்னா வந்து இந்த வடக்கு சுவத்தில் வந்து இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வந்துடுற மாதிரி இருக்கும். அடுத்தது ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மூணு கிலோ சைஸில் வந்து ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த கிச்சனில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ வரும். ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ இந்த இடத்துல. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரல் சோத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம் வந்து டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து இந்த சுவர், அதாவது வந்து கிழக்கு மேற்கு சுவத்தில் வந்து ஈசானிய இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்துடுற மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட்டுக்கு சென்டரில் ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டேர்கேஸ் பார்த்திங்கன்னா வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையில் வந்து போட்டிருக்கோம். ஸோ இதை நம்ம வந்து இந்த மெயின் டோர் வழியாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா வந்து நார்த் வெஸ்ட் கார்னர், வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டிருக்கோம். ஸோ ஏன்னா இது பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த வீடு. அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து வாயு மூலை, அது ஈசானி மூலை, ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அக்னி மூலையிலும் குபேர மூலையில் பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூம் போட்டிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு ரூம் பார்த்திங்கன்னா இடையில வந்து வாஸ்துப்படி வந்து நம்ம டாய்லெட்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து இந்த ஸ்டேர் கேஸுமே பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி அமைச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பத்தடிக்கு எட்டு அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பத்து, இது பார்த்திங்கன்னா எட்டு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து பதினாறு அடிக்கு பத்து அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து பத்து அடிக்கு எட்டு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்தும். அடுத்து அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா வந்து முப்பத்தி ஒன்று ஆறு வர மாதிரி இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு மூணு வர மாதிரி இருக்குது. முப்பத்தொன்று ஆறுங்கிறது பார்த்திங்கன்னா டோட்டலாக இந்த ஸ்டேர் கேஸோட சேர்த்தி. ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஆறுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒன்று புள்ளி நாலு நாலு சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறப்போ ஒரு பன்னெண்டரைலேருந்து பதிமூணு லட்ச ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.